அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடிய ஒரு யோகசாதகன் தன்னுடைய நிலைப்பாட்டை அவ்வப்போது பரிசோதித்து அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்படி பரிசோதித்து அறிந்து கொள்வதற்கு ஏதாவது கருவிகள் இருக்கின்றனவா என்று கேட்டால், நிச்சயமாக சித்தர் பெருமக்களுடைய அனுபவ கருத்துக்கள் பொதிந்த ஞானப்பாடல்கள் தான் பரிசோதனை கருவிகளாக பயன்படுகின்றன என்றால் அது மிகையாகாது. இன்றைய பதிவிலே திருமூலர் சொல்லக்கூடிய உன்னத கருத்துக்களை பார்க்கலாம். விண்ணினை சென்று அணுகா வியன் மேகங்கள், கண்ணினை சென்று அணுகா பல காட்சிகள், எண்ணினை சென்று அணுகாமல் எனப்படும் அண்ணலை சென்று அணுகா பசு பாசமே. இந்த பூமி என்பது ஒரு குறிப்பிட்ட அளவிலே தன்னுடைய செயல்பாட்டை வைத்திருக்கிறது. கடலிலே இருக்கக்கூடிய தண்ணீர் என்பது கதிரவனின் சுடுகிரணங்கள் காரணமாக மேகங்களாக உற்பத்தியாகின்றன. அப்படி உற்பத்தியாகிய மேகங்கள் பூமியின் ஒரு குறிப்பிட்ட சுற்றுப்பாதையில் தான் இருக்கின்றனவே அல்லாது அவை மேலே மேலே கடந்து சென்று விண்வெளிக்குள்ளே நுழைவதில்லை. அதற்கென்று ஒரு வரம்பு இருக்கிறது. அந்த வரம்பை தாண்டி மேகங்கள் செல்வதில்லை. காட்சிகளை இந்த உலகிலே பற்பல விதமான காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த காட்சிகள் குறித்தான தரவுகள் மட்டுமே நம்முடைய மனத்திற்குள்ளே செல்கின்றனவே அல்லாது காணக்கூடிய காட்சிகள் மனத்திற்குள்ளே செல்வதில்லை. அது பற்றியதான குறிப்புகள் மாத்திரமே வரைவடிவங்களாக உள்ளே பதிவு செய்து வைக்கப்படுகின்றன. அவையும் வெறும் மின்காந்த அலைகளாகவே சேமிக்கப்படுகின்றன. இன்றைய நாட்களிலே நாம் பயன்படுத்தக்கூடிய கணினியிலே காட்சிகள், எழுத்துக்கள், ஒலிகள் ஆகியவை எல்லாமே வெறும் மின்காந்த அலைகளாக மாற்றப்பட்டு குறுவட்டுகளிலே பதிவு செய்து வைக்கப்பட்டு அதன் பிறகு திரும்பவும் எடுக்கும் போது காட்சிகளாக மாற்றப்படுவதைப் போலவே இந்த உலகிலே நாம் காணக்கூடிய பற்பல விதமான காட்சிகளும் தரவுகளாக மட்டுமே மனதிலே சேமிக்கப்படுகின்றன. ஆனால் நேரடியாக இந்த காட்சிகள் உள்ளே செல்வதில்லை. ஒரு புகைப்படத்தை எடுத்து அந்த புகைப்படத்தை கோப்புகளிலே சேமித்து வைப்பதைப் போல சேமிப்பதில்லை. அதனுடைய தரவுகள் மட்டும் உள்ளே வாங்கப்படுகின்றன. மீண்டும் விரும்பிய போது தரவுகளை கொண்டு அந்த காட்சியை கட்டமைக்க மனதால் முடியும்.
அதுபோல எண், இந்த எண் என்கிற வார்த்தையை இங்கே திருமூலர் சொல்லியதற்கு காரணம், எண்ணும் எழுத்தும் இரு கண்களாகும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியதைப் போல அ என்கிற எழுத்து 8 என்கிற எண்ணை குறிக்கும், உ என்கிற எழுத்து 2 என்கிற எண்ணை குறிக்கும். இந்த இரண்டு எழுத்துக்களும் இரு விழிகளை குறிக்கும், சந்திரகலை சூரியகலையையும் குறிக்கும். இப்படி வெளியிலே வந்து இந்த உலகத்தோடு இணைந்திருக்கக்கூடிய சந்திரன் சூரியன் என்கிற இந்த இரண்டும் ஆன்மாவிற்குள்ளே செல்லுமா என்றால் செல்லாது. இந்த இரண்டும் ஒன்றாக மாற வேண்டும். அதாவது ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஒற்றை நிலையை பெற வேண்டும். அப்படி ஒற்றை நிலையை பெற்ற ஜீவசக்தியாகிய வாயுவால் தான் ஜீவனை அணுக முடியுமே அல்லாது சந்திர சூரிய கலைகளால் ஜீவனை அணுக முடியாது. அதுபோல அண்ணலை எம்பெருமான் ஈசனை சென்று அணுக வேண்டும் என்றால் பாசத்தை விட்டுவிட்ட பசுவால் மட்டுமே சாத்தியப்படும். உலகியல் மாயைகளை விட்டொழித்த மனதால் மட்டுமே ஜீவனை சென்றடைய முடியும் என்பது கருத்தாகிறது. சித்தர் பெருமக்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மிக மிக ஆழ்ந்த நுணுக்கமான உட்பொருட்களை கொண்டிருக்கின்றன என்பது தவிர்க்க இயலாத உண்மையாகும். ஒன்றும் இரண்டும் இலதுமாய் ஒன்றாக நின்று சமய நிராகார நீங்கியே நின்று பராவரை நேயத்தை பாதத்தால் சென்று சிவம் ஆதல் சித்தாந்த சித்தியே. ஒன்றும் இரண்டும் இலதுமாய் ஒன்றாக. ஒன்று என்பது ஜீவசக்தியாகிய வாயு, இரண்டு என்பது அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த சந்திரகலை சூரியகலை. இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்து இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய சிந்தனைகளை எல்லாம் நீங்கி சமய நிராகாரத்தை நீங்க வேண்டும். சமயம் இந்த உலகியலால் நாம் கற்றிருக்கக்கூடிய கல்வி, அதையும் விட்டாக வேண்டும். பராவரத்தின் மீதான உண்மையான பற்றுதலை வைத்து சந்திரகலை சூரியகலை என்கிற எம்பெருமான் ஈசனுடைய இரு திருவடிகளை சரியாக பற்றி பிடித்துக் கொண்டு கர்ம வினைகளை போக்குவதற்கான காரியங்களை செய்து முறையாக சிவத்தை நோக்கி பயணித்தால் சித்தம் என்று அழைக்கப்பட்ட அறிவு என்பது மனதை அடக்கி ஆண்டு அதன் பிறகு அந்த சித்தமும் இல்லாது போய் ஜீவசக்தியாய் வாயு என்கிற ஒற்றை நிலையை பெறும்போது நமக்கு சித்தி கிடைக்கும். அதாவது நாம் சிவமாக மாறுவோம் என்பது கருத்தாகிறது. வேடம் கடந்து விகிருதன் தன் பால் மேவி ஆடம்பரம் இன்றி ஆசா பாசம் செற்று பாடு ஒன்று பாசம் பசுத்துவம் பாழ்பட சாடும் சிவபோதகர் சுத்த சைவரே. சுத்த சைவ நெறி சார்ந்து வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள்தான் முத்திக்கு தகுதியானவர்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். சுத்த சைவர்கள் என்றால் யார் என்று கேட்டால், வெந்நீர் அணிந்து உருத்திராக்கம் தரித்து எம்பெருமான் ஈசனின் திருநாமங்களை சதா சர்வ காலமும் சொல்லிக் கொண்டிருந்து விட்டால் மட்டும் அவர்கள் சுத்த சைவர்கள் ஆகிவிட மாட்டார்கள். சுத்த சைவம் என்பது மனதை முழுவதுமாக ஒடுக்கிவிட்ட நிலையை குறிக்கிறது. இந்த உடல் கொண்டு பார்க்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு நாடகம். இந்த நாடகத்திலே நாம் ஒரு வேடத்தை தரித்து வந்திருக்கிறோம். இந்த வேடம் என்பது களைய வேண்டும். இந்த வேடத்தை களைந்து எம்பெருமான் ஈசனோடு கலக்க வேண்டும் என்றால் ஆசாபாசங்கள் அற்றுப்போக வேண்டும். ஆசாபாசங்கள் புலன்கள் காரணமாக ஏற்படக்கூடியவை. இங்கே ஆடம்பரமும் உதவாது. ஆடம்பரம் என்று எதை திருமூலர் குறிப்பிடுகிறார்? அலங்காரம் செய்து கொள்ளக்கூடிய நிலையை ஆடம்பரம் என்று குறிப்பிடுகிறார். ஜடாமுடி தரித்தல், உருத்தராக்கம் தரித்தல், வெந்நீர் பூசிக்கொள்ளுதல், அதிக படாடோபமாக தன்னை மற்றவர்கள் பார்த்து அஞ்சும்படியாக யோக வேடம் பூணுதல், இவற்றையெல்லாம் ஆடம்பரம் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார், சுட்டுகிறார், சாடுகிறார். இதையெல்லாம் அரும்பாடுபட்டு நீக்கிக் கொள்ள வேண்டும். பாசத்தை விட்டு, பசு என்கிற மனம் உலகியலை விட்டுவிட்டு சிவத்தை நோக்கி சரியான பாதையிலே பயணிக்க வேண்டும். அப்படி பயணித்து உலகியல் மாயைகளை நாசம் செய்து எவர் ஒருவர் சிவத்தோடு இணையக்கூடிய உண்மையான பயணத்தை கடைபிடிக்கிறாரோ அவர்தான் சுத்த சைவர் என்பது திருமூலர் பெருமானுடைய தீர்ப்பாக இருக்கிறது. உடலான ஐந்தையும் ஓர் ஆறும் ஐந்தும் மடலான மாமாயை மற்று உள்ள நீவ படலான கேவல பாசம் துடைத்து திடமாய் தனை உரல் சித்தாந்த மார்க்கமே. சித்தாந்தம், வேதாந்தம், போதாந்தம், நாதாந்தம் என்றெல்லாம் சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். சித்தாந்தம் என்பது சித்தத்தின் அந்தம். நாதாந்தம், போதாந்தம் இவையெல்லாம் சித்தாந்தத்தால் அடையப்படுகின்றன, அதாவது சித்தத்தால் அடையப்படுகின்றன. உலகியல் சார்ந்த மனம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களை எல்லாம் அறிவை கொண்டு அலசி ஆராய்ந்து பார்த்து இது அல்ல நான் தேடியது என்று புறக்கணிக்க வேண்டும். அப்படி புறக்கணித்து பயணிக்கும் போது பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட இந்த மானுட உடல் மறையக்கூடியது, நிலைத்ததல்ல. இது வெறும் நாடகத்திற்காக போட்டுக்கொண்ட வேடம் மட்டுமே என்பதை புரிந்து கொண்டு புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி ஆறு ஆதாரங்களை மனத்தின் வலிமையால் கடந்து உலக பந்தம் என்கிற மிகப்பெரிய மாயையை முற்று முதலாக விட்டொழித்து இவை எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய நான் எனது என்கிற பற்றுக்களின் அடிநாதமாக விளங்கக்கூடிய பாசம் என்பதை விட்டொழித்து திடசிந்தனையோடு தன்னை உணர்ந்து சித்தம் என்கிற அறிவை கொண்டு இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகு அந்த சித்தத்தையும் மனதிற்குள்ளே கரைத்து ஜீவசக்தியாய வாயு என்கிற ஒற்றை நிலையை பெற்று ஜீவனை நோக்கி பயணித்து ஜீவனுக்குள்ளே நுழைந்து ஜீவனுக்குள்ளே கரைந்து மறைந்து போய்விடக்கூடிய அந்த நிலைக்குத்தான் சித்தாந்தம் என்று பெயர். இந்த சித்தாந்தத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மார்க்கம்தான் இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து மார்க்கங்களிலும் உன்னதமான உயர்ந்த மார்க்கம் என்பது பொருளாகிறது. மார்க்கம் என்பது வழி, சித்தாந்தம் அறிவை கொண்டு உலகை உடலை ஆராய்ந்து பார்த்து அந்த ஆய்வின் முடிவிலே சீவனை பற்றியதான புரிதலை பெற்றான பிறகு அதற்கு கருவியாக இருந்த சித்தத்தையும் விட்டுவிட வேண்டும் என்பது கருத்தாகிறது. இந்த நிலையை பிணம் சுடு தடிகோல் என்று நம்முடைய முன்னோர்கள் வர்ணிக்கிறார்கள். வெட்டியான் சுடுகாட்டிலே பிணங்களை சுட்டி எரிக்கிறான். அப்படி எரிக்கும் போது கையிலே ஒரு கழியை வைத்து பிணம் நெருப்பிலே வேகும் போது நரம்புகள் புடைத்து ஆங்காங்கே எழும்புவது வழக்கம். அப்படி எழும்ப விடாமல் தன் கையிலே இருக்கக்கூடிய தடியால் அதை அடித்து நொறுக்கி கீழே சாய்த்து முழுவதுமாக எரிக்கிறான். அப்படி எரிக்கக்கூடிய பணி முழுதும் முடிந்தான பிறகு அடித்து உடைப்பதற்கு பயன்பட்ட அந்த பிணம் சுடு தடிக்கோலையும் அங்கேயே வீசி விடுகிறான். அதுபோல சித்தம் என்பது புலன்களை எரிக்கக்கூடிய வெட்டியானை போல செயல்படுகிறது. செயல்பாடு முடிந்தான பிறகு அந்த கருவிக்கும் அவசியமில்லாது போகிறது. இந்த உண்மை தத்துவத்தை விளங்கி கொண்டு விட்டால் உண்மையான சித்தாந்தம் என்பது எது என்பது புரிந்துவிடும். சித்தாந்தத்தை விளங்கி கொண்டு விட்ட ஒருவர் மட்டுமே சுத்த சைவர் என்றாக முடியும். அவர் மட்டுமே பராபரத்தின் அன்பிற்கு பாத்திரமானவர் என்றும் கொள்ளப்பட வேண்டும். இதையே திருமூலரின் இத்திருமந்திர பாடல்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. உண்மையை உரக்கச் சொல்வோம் உலகத்திற்கு என்பதை சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.